ஏய் ஜும்லி பாப்பா, ஓடாத ஓடாத ஓடாத, முடிஞ்சா பிடிச்சிக்க என்னைய. என்ன? ஆஹா, இசை முடிச்சிட்டியா உனக்கு கொடுத்த ஹோம்ஒர்க்லாம்? எனக்கு இன்னும் ஒரு ப்ராப்ளம் நான் முடிக்கவே இல்லை, எப்படி முடிக்கிறதே தெரில. என்கிட்ட சொல்லுங்கக்கா, நான் சொல்லித்தரேன், எனக்கு தெரியும் அந்த சம்மு. ம், எனக்கே தெரில, உனக்கு தெரியுமா? சும்மா சொல்கிறது ஏதாவது ஒன்று. ம், பிள்ளைகளா எல்லாம் வாங்கங்க, உங்களுக்கு எல்லாரும் வாங்க, உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன், இங்கே வாங்க, எல்லாரும் வாங்க. என்னம்மா, என்ன என்ன காட்ட போறீங்க சொல்லுங்க. இங்கே வாங்க, அப்போ தான் சொல்லுவேன். சரி, இன்னைக்கு நான் ஒரு விஷயம் என் கைக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நான் காட்டுறேன் இருங்க, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்னம்மா சொல்கிறீங்க? என்னது அது? நாங்கள் பார்க்கவே இல்லையே, காட்டுங்க எங்களுக்கும். ம், காட்டுங்கம்மா, காட்டுங்க காட்டுங்க. என்ன விஷயம் அது? எங்களுக்கும் காட்டுங்க. ஆமாம்மா, ம், காட்டுங்க, எங்களுக்கும் காட்டுங்க. ஓகே, நீங்கள்லாம் கண்ணு மூடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் காட்டுவேன். கண்ணு மூட்டிங்களா? சரி, இப்போ வந்து நான் சொல்லும் போது தான் கண்ணு திறக்கணும். ம், இப்போ வந்து எல்லாரும் கண்ணை திறந்து பாருங்க. அரசி கீழே பாரு, என்ன இருக்குன்னு பாரு, பாரு கீழே பாரு. ஆ, என்னதுமா? என்னம்மா இது? வெறும் பத்து ரூபாய் காயினு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ இது சொல்கிறீங்க? ஏம்மா நீங்கள் வந்து பத்து ரூபாய் காயினு பார்த்தது இல்லையா? பத்து ரூபாய் காயினா? ஓ, அப்படி நினச்சிக்கிட்டியா? ஏ அரசி, இரு இரு, அந்த காயினை திருப்பி காட்டுறேன் உனக்கு, அப்போதான் தெரியும். இரு. ம், அது என்ன காயின்னு தெரியாமல் நீ வந்து பத்து ரூபாய் காயின்னு சொல்கிற. அது என்ன காயின் தெரியுமா? இரு, திருப்பி உனக்கு காட்டுறேன், இரு. ம், இப்போ கண்ணை திறந்து பாரு, அது என்ன காயின்னு தெரியும் இப்போ. ம், இப்போ தெரியுதா? நல்லா உத்து பாரு. ம், என்ன காயினு? இரு இருபது ரூபாய் காயினா? அடடா, உண்மையிலே இருபது ரூபாய் காயின் தானா? ம், இருபது ரூபாய் காயினப்பா இது உண்மையிலே? மா சூப்பர்மா, இருபது ரூபாய் காயின் நான் பார்த்ததே இல்லை தெரியும். ஆமாம் ஆமாம், சரி, அந்த காயினை வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. என்ன? ம், அரசி, சரி, நீ தான் வந்து இந்த காயினை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். எனக்கு வேலை இருக்குது, சரியா? நீ பத்திரமா வீட்டில் போய் வச்சிரு இந்த காயினை. அப்புறம் வந்து இந்த காயினை வந்து நம்ம உண்டியில் போட்டு வச்சுக்கலாம். என்ன சரியா? ம், பத்திரமா வச்சுக்க இந்த காயினை. இந்த காயின்லாம் உண்டியில் போட்டு வச்சுக்கலாம், இதுக்கெல்லாம் கிடைக்காது யாருக்குமே. அதனால் இப்படி தான் சேமிச்சு வச்சுக்கணும் நம்ம இந்த காயினை. என்ன புரியுதா? ம் சரி, பார்த்து பத்திரமா இருந்துக்க, நான் வரேன். ம் ஆமாம். என்னம்மா இப்படி உண்டியில் ஒரு ஒருத்தரும் போட்டு வச்சா பின்ன எப்படி இந்த இருபது ரூபா நோட்டை இந்த காயினை பார்ப்பீங்க நீங்கள்? உங்களை மாரி எல்லாரும் இருந்தா உங்களை மாரி எல்லாரும் இருந்தா எப்படி இந்த மாரி கிடைக்கும் மற்றவங்களுக்கு? என்னக்கா அம்மாவே இது பண்ற சொல்ற, இரு அம்மா கிட்ட சொல்றேன் இரு. ஏய் அர்த்தி, சரி ம் சரி, நீ வந்து நீ என்ன பண்ற, நான் இங்கே விளையாட போறேன், இந்த காயினை எடுத்துன்னு போய் நீ வீட்டில் வச்சிரு. என்ன தெரியா? ம் ம் சரியாப்பா, நீ வந்து வீட்டில் வச்சிரு, நான் எனக்கு வேலை நாங்கள் விளையாண்டுக்கிறேன் கொஞ்ச நேரம். ம் பத்திரமா போய் வச்சிருப்பா, சரியா ஜூனி பாப்பா? ம் வானதி நீ போய் வச்சிரு, நான் போய் விளையாண்டுக்கிறேன். Okay, bye bye. ம் சரிக்கா. அக்கா அப்படி நைஸாக என்கிட்ட அந்த வேலையில ஓட்டி விட்டுறீங்க. ம் சரி, ம், நான் போய் வீட்டில் வச்சிடுறேன். ஓகே, இந்த பேபி, இந்த பேபி. ஓஹோ, ஓகே, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போகவான். டிங்குடு என்ன ஒரே புதரா இருக்கு, எப்படி இதுல போறது? அடடா, நிறைய புதரா இருக்குது. ஆ, ஒரே ஒரே புதரா இருக்குது. ஓகே, இந்த புதரை தாண்டி போனாதான். அப்பாடா, ஒரே புதருப்பா. எப்படிதான் தாண்டி போறதா இந்த புதரை தாண்டி? அச்சச்சோ அச்சச்சோ, காயினை காணுமே, காசு எங்க போட்டேன்னு தெரியலையே. அச்சச்சோ, இந்த புதருக்குள்ள தான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடடா, அடடா, அக்கா அக்கா அக்கா, இங்க வாங்கக்கா. ஏன் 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 அழுற? சொல்லு, என்ன விஷயம்? எதுக்காக அழுற? ம் என்ன விஷயம் சொன்னாதானே எனக்கு தெரியும். நீ பாட்டு அழுந்தேன்னா எப்படி? ம் சொல்லு. அக்கா அக்கா, நான் காயினை குடிச்சிட்டேங்க. ம் காயினை தொலைச்சிட்டேன். ம், நான் மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அக்கா. அடி பாவி, உங்ககிட்ட கொடுத்தது ஒரே ஒரு வேலை, அதுக்கு உழ வச்சுட்டேடி. ம் சரி, எங்க தொலைச்ச அதையா சொல்லு. எங்க தொலைச்ச? வா தேடலாம் போய். அங்க தான்க்கா தொலைச்சேன். வாங்கக்கா, அந்த புதர்ல தான்க்கா தொலைச்சிட்டேன். வந்து தேடணும் வாக்கா. வாக்கா வாக்கா, போலாக்கா வாக்கா. சரி சரி, நட நட நட, சீக்கிரம் நட. அடி பாவி, ஏன்டி இப்படி பண்ற? ம், வாங்கக்கா, இங்க தான்க்கா புதரு. இதை தாண்டி போகும்போது தான்க்கா விழுந்துச்சு புதருன்னு. ம், ம் இழந்தே கிடக்காத, இரு தேடுவான். எங்கதான் இங்கே விழுந்திருக்கான் தெரியல, இரு கண்டுபிடிச்சிடலாம். ம் அட என்ன கொடுமைடா இது, எங்கதான் இருக்கு? இங்கே. அடா பாவி, ஏய் இசை, இங்கே இருக்குது காயின். கண்ணு தெரியாத கபோரி, அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. இங்கே இருக்கு. உனக்கெல்லாம் கண்ணு தெரியுமா தெரியாதா சொல்லு? ம் கண்ணு தெரியுமா தெரியாதா? ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? ஏன்க்கா தெரியாம தொலைச்சிட்டேங்க. இல்ல அந்த பதில் சொல்லு. தெரியுங்கா. அப்படியா? சரி, அப்படின்னா முதல்ல கீழே குனிஞ்சு பாரு, உனக்கு தெரியும். ம் கீழேயா? கீழே என்ன இருக்கு? அடடா, காசு இங்கே இருக்கா? அக்கா, காசு இங்கே இருக்குக்கா. ம் உனக்கெல்லாம் என்ன கண்ணு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கீழேயே இருக்கு, இங்கேயே போட்டுட்டு இதுக்கு வேற அழுந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றேன். போ, எடுத்துட்டு வீட்டுக்கு போ. சரிக்கா, ஓகே.